22. 27 கிலோ அது. அது 22, இது 27.
அது 11 கிலோ சீலா ஒன்று கிலோ அடிச்சிருக்கு.
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, மீன் பேக்கிங் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு நம்ம பெங்களூரில் வந்து உங்கள் மீனவன் கடை வந்துக்கிட்டு ஓப்பனிங் பண்ண போகிறோம். அதுக்கு நாங்கள் எல்லாரும் வர்றோம், நீங்களும் வாங்க. அந்த கடை எங்கே இருக்குன்னா, கேஆர் புரம் வந்துக்கிட்டு பெங்களூரில் இருக்குது. அங்கே தான் நம்ம கடை. அந்த அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே நான் போடுறேன், மறக்காமல் வாங்க. வர்ற நபருக்கு எல்லாருக்குமே நண்டு ஆஃபராக கொடுக்குறோம். அது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன நடக்கு, நம்ம கடைக்கு வர்ற மீன் பேக்கிங் என்னென்ன மீன்கள்லாம் வருது, உங்களுக்கு பிடிச்ச மீன் வருதா, நீங்கள் மறக்காமல் வந்து எல்லாருமே வந்து வாங்கிக்கிறீங்க. பாருங்கள் எப்படி பிரம்மாண்டமாக பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 5 டன் மீன் வந்துக்கிட்டு பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் சேல்ஸ்க்கு மட்டும் 5 டன் மீன். வாங்க பார்ப்போம். எடுக்கிறியா?
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடணும், ஓகேவா?
பெரிய வஞ்சரம், சின்ன வஞ்சரம்.
அதில் ஐஸ் போடுங்க.
Ice ice. ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம உங்கள் மீனவன் கடை வந்து திறக்கிறோம். அது வந்து எங்கன்னா கேஆர் புரம் மார்க்கெட்டு கிட்ட வந்துக்கிட்டு நம்ம உங்கள் மீனவன் கடை இருக்கு. அதுக்கு வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 வகை மீன்கள் நிறைய வருது. அதுக்கான பேக்கிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்துக்கிட்டு வர்ற முதல்ல வர்ற 100 நபருக்கு வந்து நம்ம எப்பவுமே இறால் கொடுப்போம். இப்போ வந்துக்கிட்டு அதுக்கு இணையா சுவையான நம்ம நண்டு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா ஆப்பரா முதல்ல வர்ற 100 நபருக்கு இந்த நண்டை பாருங்க, ஒவ்வொன்று எவ்வளவு பெரிய சைஸா இருக்குன்னு ஆஃபரா கொடுக்குறோம். மறக்காம வந்து வாங்கிக்கிறீங்க எல்லாரும். அந்த அட்ரஸ் வேணும்னா நாங்க அதையும் வந்து கீழே போடுறோம், பார்த்து வாங்கிக்கிறீங்க. நன்றி.
பாருங்க, நிறைய மீன்கள் வருது. நம்ம உங்கள் மீனவன் பெங்களூர் கடை புது கடைக்கான நிறைய மீன்கள்லாம் வரும். பாருங்க, விலை மீன், விலை மீன் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய சைஸ். இது எத்தனை கிலோ இருக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ கிட்ட இருக்கும் இந்த மீன். அப்புறம் பாருங்க, உங்களுக்கு மாவுளா. இது வந்து மாவுளா. இந்த மீனே மாவு மாதிரி இருக்கும். அதனாலதான் மாவு மாவு மாதிரி இருக்கிற ஊலா ஊலா மீன் சொல்லுவாங்க. இந்த ஊசியா இருக்கிற மீனை, இந்த மூக்கு ஊசியா இருக்கிறத ஊலா மீன், ஊளி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுடைய கறி மாவு மாதிரி இருக்கிறதுனால எங்க ஊர்ல மாவுலான்னு சொல்லி சொல்லுவோம். இதுலயே நிறைய வகை இருக்கு. தடியன் இருக்குது, கரவுளி இருக்குது, மஞ்சவால் தடியன் இருக்குது, கருப்பு வால் தடியன் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. அப்புறம் வந்துக்கிட்டு சீலா வஞ்சரம். எங்க ஏரியாவில் சீலான்னு சொல்லுவோம். நிறைய சிட்டி சைடுகள்லாம் வஞ்சரம் சொல்றாங்க. இது சின்ன சைஸ் பாருங்க, மீனெல்லாம் முழுங்கி இருக்கு பாருங்க. சின்ன சைஸ் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ, அந்த 1 கிலோ 1.5 கிலோ அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்லைஸா நல்லா பெரிய மீனில் பெரிய நல்லா ஸ்லைஸா வாங்கி சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து இப்படி முழுசா வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுல நம்ம எல்லா மாடல்லையும் வச்சிருக்கோம். பெருசா 10 கிலோ சைஸ்ல உள்ள வஞ்சரமும் இருக்குது. இந்த மாதிரி 1 கிலோ 2 கிலோ சைஸ்ல உள்ள வஞ்சரமும் இருக்கு. பாருங்க எவ்வளவு பெரிய கடவுரால் அப்படின்னு. ஒவ்வொன்று கிட்டத்தட்ட 30 கிலோவுக்கு மேல இருக்கும். அதோடைய சைஸை பார்த்தாலே பாருங்க எவ்வளவு தண்டியா இருக்கு அப்படின்னு. ஆத்தாடி, குடிக்க வேற வசம் இல்லை. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. கடவுரால் முரட்டுத்தனமான மீன், 2 மீன். இது அப்படியே நீங்க எல்லாம் நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு போனா இந்த வர்ற அந்த கடையில வந்துகிட்டு இந்த மீன் அப்படியே கறி அடையா வாங்கி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். அப்படியே அதோடைய கறியே ரொம்ப சுவையா இருக்கும். ஏன்னா கொழுத்த மீனுடைய சுவை ரொம்ப அதிகமா இருக்கும். கொடுவா என்ன போய் என்ன மாதிரியே சட்டை போட்டு
ரெண்டு பேரும் ஒன்னா எடுத்தா ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஒரே கடையில எடுத்தா ஒரே மாதிரி தான் இருக்குன்னு. ஆனா அது ஒரே நாள்ல போட்டு வந்திருக்கும் மத்தியில.
ஆமா, இருக்கிற 4 சட்டையை திருப்பி திருப்பி போட்டு ஒரு நாள் தான் வரும்.
இப்போ வஞ்சரம் நிறைய அடிக்கிட்டு இருக்கீல.
ஃபுல்லா ஒன்னா வந்துடும், தரமா இருக்கும்.
ஒன்னும் வஞ்சரம்
எல்லாம் 1 கிலோ 1.5 கிலோ சைஸ்ல அப்படியே நல்லா இருக்கு. நம்ம கடை எல்லா கடையும் வருது.
பிளாக் வாவல்
இது எத்தனை கிலோ இருக்கும்?
இவ்வளோ எல்லாமே பிளாங்க.
எத்தனை கிலோ இருக்கும்?
இது ஒரு 2.5 கிலோ நெருக்கி இருக்கும். வச்சு பார்ப்போம். 2.75 கிலோ இருக்கும் நினைக்கிறேன்.
ஒரு நேரம் தான் சொல்லணும்.
ஆ சார், 2.75 கிலோ மைனஸ்.
நானும் காசு பண்ணிக்கிறேன்ப்பா.
ஆ இது சார் இருக்கு. இல்லை, 2.5 கிலோ. ஆ 2 4. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? நீங்கள் தான் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. 2 400. பாருங்க, தனி அகிலை என் மத்திய வந்து தட்டி பொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அள்ளிக்காமி அழகு, அதில் அள்ளி போட போறியா? அதில் அள்ளி போட போறியா? நெத்திலி இந்த மீன்களெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஐஸ் தண்ணியில் ஊற போடணும். அப்போ தான் அந்த மீன் உடையாமல் இருக்கும். அதை தூக்கினா அப்படி இது
கிழிக்குது.
கோடை போட்டு விடாது, 3 கோடு.
அவர் போதும் இந்த சைஸ்.
ஆ, இந்த சின்ன சைஸுக்கெல்லாம் இன்னும் தோடு மாதிரி போட்டு நல்லாவா இருக்கு?
நல்லா இருக்குங்க. சைஸ் பார்க்குறதுக்கு
பார்வைக்கு நல்லா இருக்கு. கறி கொஞ்சமாவது எண்ணெயில் போட்ட உடனே
மேயர் 130 ரேட்டு.
கொஞ்சம் பெரிய சைஸ்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் தோடை போடலாம்.
அப்படியே போட்டுரு. ம்.
வீடியோ சொல்லிட்டு எடுக்கு.
ஏன்டா அதை எடிட் பண்ணிக்கலாம். அதை எடிட் பார்த்துக்க.
650.
அப்ப 600 யாரு போட்டியே? ஓகே. 600 சென்னை 6 கிலோ.
இது வந்து பொன்னாம்பாறைண்ணே, அயில மாதிரியே இருக்கும். அப்படி தனியாக எடுத்து வச்சுக்கிறீங்க. ஒரு மீனை எடுத்து வச்சுட்டு அதிலே நீங்கள் அப்படியே பேரை போட்டு வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு அடை.
தும்கூருக்கு மரத்தானத்துக்கு மட்டும் எடுங்க, முடிச்சிருவோம். மொத்தம் 30 கிலோ மத்தி அடிய.